வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பட்ட கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாவது செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஐக்கிய நாடுகள் சபையிலே இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்றிய போது பல உலக நாடுகளினுடைய பிரதிநிதிகள் வெளிநடப்பு செய்த நிலையிலே கனடா அந்த போராட்டத்தில் பங்கேற்கவில்லை. கனடிய தூதர் பாப் ரே நெதன்யாகுவினுடைய முழு உரையையும் சபையில் அமர்ந்து செவிமடுத்ததாக கனடிய தூதரகம் உறுதி செய்திருக்கின்றது. நெதன்யாகு உரையாற்றி கொண்டிருந்த போது வளரும் நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உட்பட பல தூதுவர்கள் சபையை விட்டு வெளியேறினார்கள். இதனால் ஏற்பட்ட சலசலப்பை தொடர்ந்து அவையினுடைய தலைமை அதிகாரி பல முறை ஒழுங்குபடுத்த வேண்டி இருந்தது. அதே சமயம் ஐக்கிய ராஜ்யம், அதாவது UK மற்றும் அமெரிக்காவின் கீழ்மட்ட ராஜதந்திரிகள் உரையில் கலந்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனது உரையின் போது இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு பலஸ்தீன அரசை அங்கீகரித்த கனடா, பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளினுடைய முடிவுகளை மிக கடுமையாக சாடினார். உங்கள் அவமானகரமான முடிவு யூதர்களுக்கு எதிராகவும் எல்லா இடங்களிலும் உள்ள அப்பாவி மக்களுக்கு எதிராகவும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் என்று அவர் அந்த சபையிலே தெரிவித்திருந்தார். இதேபோல காசா பகுதியில் நடத்தப்படுகின்ற குண்டுவீச்சுக்கள், பலஸ்தீன பொதுமக்களினுடைய பட்டினி சாவுகள் மற்றும் இந்த மாத தொடக்கத்தில் பேச்சுவார்த்தைக்காக கத்தார் சென்றிருந்த ஹமாஸ் பிரதிநிதிகள் மீது நடத்தப்பட்ட எல்லை தாண்டிய தாக்குதல் போன்ற காரணங்களினால் இஸ்ரேல் மீது உலகளாவிய கண்டனம் அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதன் விளைவாக இஸ்ரேல் சர்வதேச அரங்கிலே தனிமைப்படுத்தலையும் எதிர்கொண்டிருக்கின்றது. இருப்பினும் தனது உரையின் முடிவில் பேசிய நெதன்யாகு, மேற்கத்திய தலைவர்கள் அழுத்தங்களுக்கு அடிபணிந்திருக்கலாம், ஆனால் இஸ்ரேல் ஒருபோதும் அதனை ஏற்றுக்கொள்ளாது என்று மிக கடுமையான தொனியிலே கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, சஸ்காட்செவான் மாகாணம் முழுவதும் இருக்கின்ற கனடா போஸ்ட் ஊழியர்கள் மீண்டும் வேலை நிறுத்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். நாடு தழுவிய இந்த வேலை நிறுத்தம் வீட்டுக்கு வீடு தபால் விநியோகிப்பதை படிப்படியாக நிறுத்துவதற்கும் சில கிராமப்புற தபால் நிலையங்களை மூடுவதற்குமான முடிவுகளுக்கு எதிராக நடைபெறுகிறது. ஒரு வருடத்திற்குள் கனடா தபால் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது இது இரண்டாவது முறையாகும். அரச கூட்டுத்தாபனத்தில் செலவை குறைக்கும் நடவடிக்கைகள் அறிவிக்கப்பட்ட சில மணித்தியாலங்களிலேயே வியாழக்கிழமை அன்று ஊழியர்கள் வேலையை விட்டு இடையில் ஸ்ட்ரைக் செய்தார்கள். CUPW local 820 தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த ஜெரட் ஜாகுபோஸ்கி கூறுகையிலே, துரதிர்ஷ்டவசமாக அந்த அறிவிப்பு நாங்கள் வேலைகளை ஸ்ட்ரைக் செய்ய போகிறோம் என்று நேரடியாக கூறியது. எங்களை பொறுத்தவரை அது ஒரு தெரிவு அல்ல, ஆனால் நமக்கு வேறு தெரிவுகளும் அல்ல என்று தெரிவித்திருந்தார். ஏற்கனவே வர்த்தக போர் பதட்டங்கள் கனடாவினுடைய பொருளாதாரத்தை பெரும் நெருக்கடிக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே கனடா போஸ்டினுடைய இந்த நடவடிக்கை கனடா போஸ்டை நம்பி தொழில் செய்து கொண்டிருக்கின்ற உள்ளூர் சிறு குறு வணிகர்களுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பொறுத்தமாக இருந்தால், கனடாவின் வடக்கு வன்கூவர் பகுதியிலே பழங்குடியினத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் ஒரு வாரத்திற்கு மேலாக காணாமல் போயுள்ளதாகவும் அவரை கண்டுபிடிப்பதற்கு பொதுமக்களின் உதவியை RCMP அதிகாரிகள் கோரியுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. 58 வயதான வெர்ஜீனியா டயக் எனப்படுகின்ற பெண் கிட்டத்தட்ட 10 நாட்களாக காணாமல் போயிருக்கிறார் என்று சொல்லி அவருடைய சகோதரர் ஸ்டீவன் டென்ட் தெரிவித்திருக்கின்றார். அவர் எங்கு சென்றிருக்கலாம் என்பது குறித்து எங்களுக்கு எந்த விதமான துப்பும் கிடைக்கவில்லை என்றும், மேலும் அவர் காணாமல் போனதற்கான காரணம் என்னவென்று எங்களுக்கு தெரியவில்லை என்றும் அவருடைய சகோதரர் தெரிவித்திருந்தார். வர்ஜீனியா டயக் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர். 5 அடி 4 அங்குல உயரம் மற்றும் நீண்ட கருமையான நேரான கூந்தலை கொண்டவர் என்று விவரிக்கப்படுகிறார். செப்டம்பர் 18ஆம் தேதி 100 ஈஸ்ட் ஸ்பிளானேட் பகுதியிலே இருக்கின்ற ஒரு கட்டடத்திலிருந்து அவர் வெளியேறுவது போன்ற காட்சிகள் பாதுகாப்பு கேமராவிலே பதிவாகி இருக்கின்றது. அந்த கட்டடத்தின் வரவேற்பாளர் செய்தி ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியிலே வர்ஜீனியா குழப்பமான நிலையில் காணப்பட்டதாக உறுதிப்படுத்தியிருந்தார். அவர் ஏதேனும் தீவிரமான மன அழுத்தத்தில் இருந்தாரா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அப்படியானால் அவர் காணாமல் போனது குறித்து நாங்கள் இன்னும் அதிகமாக கவலை கொள்கிறோம் என்று டென்ட் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை இந்த சூழ்நிலையிலே வரவேற்பாளர் இன்னொரு தகவலை வெளியிட்டிருந்தார். அவர், அதாவது அந்த பெண் மன நெருக்கடியான நிலையில் இருந்தது போல தெரிந்த போது அந்த பெண்ணினுடைய கணவரை வரவேற்பாளர் அழைத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்குள் அவர் அந்த பகுதியை விட்டு சென்று விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் காணாமல் போன பெண் வர்ஜீனியா தனது சாவி, பணப்பை மற்றும் தொலைபேசி போன்ற அத்தியாவசிய பொருட்களை விட்டு சென்றிருப்பது குடும்பத்தினரிடையே கவலையை மேலும் அதிகரித்திருக்கின்றது. இந்த நிலையிலே இவரை கண்டுபிடிப்பதற்காக தற்போது போலீசார் பொதுமக்களினுடைய உதவியை கோரியிருக்கிறார்கள். மேலும் இந்த விசாரணைக்கு உதவக்கூடிய ஏதேனும் தகவல்கள் தெரிந்தால் வடக்கு வன்கூவரின் அவசரமற்ற இலக்கமான 604-985-1311 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தை அழைக்குமாறு நேயர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், வினிபெக்கிலே ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மிட்டாய் வடிவிலே கொடிய போதைப் பொருளான பென்டனைல் வடிவமைக்கப்பட்டிருந்த நிலையிலே தற்போது கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. கனடாவின் வினிபெக் நகரிலே மிட்டாய்கள் போன்று வடிவமைக்கப்பட்ட பென்டனைல் எனப்படுகின்ற போதைப் பொருள் ஒரு போதைப் பொருள் சோதனையின் போது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வினிபெக் காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. காவல்துறை அதிகாரியான பேட் சேடக் கூறுகையிலே, வினிபெக் காவல்துறையின் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வெஸ்ட் பிராட்வே பகுதியிலே போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான ஒரு விசாரணையை நடத்தி வந்தது. இந்த விசாரணையின் விளைவாக 39 வயதுடைய ஆண் ஒருவரையும் 25 வயதுடைய பெண் ஒருவரையும் காவல்துறையினர் கைது செய்தார்கள். அவர்களிடமிருந்து 38 கிராம் பென்டனைல் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட மேலதிக தேடுதல் நடவடிக்கையின் போது மேலும் 134 கிராம் பென்டனைல் கைப்பற்றப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கைப்பற்றப்பட்ட அந்த போதைப் பொருட்களில் சில டைனோசர்கள், நட்சத்திரங்கள் மற்றும் பட்டாம்பூச்சிகள் போன்ற பல்வேறு வடிவங்களிலே மிட்டாய்கள் போல வடிவமைக்கப்பட்டிருந்தது. இது குழந்தைகளை ஈர்க்கக்கூடும் என்றும் அவர்கள் இதை உண்மையான மிட்டாய் என்று நம்பிவிடலாம் என்றும் போலீசார் எச்சரித்திருக்கிறார்கள். இந்த பொருள் மிகவும் ஆபத்தானது என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட 2 நபர்கள் மீதும் தற்போது பல போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஆயுதம் தொடர்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் அவர்கள் ஒரு பிணையத்தின் பேரிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்திலே இன்னும் நிரூபிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கனடாவின் வாட்டர்லூ பிராந்தியத்திலே நடைபெற்ற கொலை சம்பவம் ஒன்று தொடர்பான விசாரணையிலே குற்றம் சாட்டப்பட்டவரினுடைய தாயார் கடந்த வெள்ளிக்கிழமை கண்ணீருடன் சாட்சியம் அளித்தார். கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி கிருஷ்ணரில் இருக்கின்ற ஒரு வீட்டிலே டைலான் மொரைரா எனப்படுகின்ற நபர் தன்னுடைய தாய், தனது காதலி மற்றும் காதலியின் மகள் ஆகிய மூவரையும் கத்தியால் குத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த அவருடைய காதலி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட சிறுமியின் அடையாளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயர்களை ஊடகங்களில் வெளியிட முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. இதேவேளை மொரைரா மீது தனது காதலியின் மரணத்திற்கான இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டும் மற்ற இருவர் மீதான கொலை முயற்சி மற்றும் கொடூரமான தாக்குதல் ஆகிய குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதேவேளை டேலன் மொரைராவினுடைய 53 வயதான தாயார் தனது மகனின் கொலை வழக்கு விசாரணையிலே காணொலி வாயிலாக ஆஜராகி சாட்சியம் அளித்தார். அரசு தரப்பு வழக்கறிஞர் தமஸ் மார்க் கத்திக்குத்து சம்பவத்திற்கு வழிவகுத்த குடும்பத்தின் சில கடினமான சூழ்நிலைகள் குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த அவர், மொரேராவின் தந்தையின் மரணம், ஒரு சோகமான மோட்டார் சைக்கிள் விபத்திலே அவருடைய சகோதரியின் மரணம் மற்றும் அவர் தொடர்ந்து போராடி வருகின்ற புற்றுநோய் பாதிப்பு ஆகியவை பற்றி நீதிமன்றத்திலே விளக்கியிருந்தார். கடந்த 2022ஆம் ஆண்டிலே கிருஷ்ணரில் இருக்கின்ற கேலிகேட் பகுதியில் அமைந்திருக்கின்ற அவர்களுடைய குடும்ப வீட்டை விற்க முயன்றதாக அவர் சாட்சியம் அளித்தார். ஏனெனில் அவரும் மொரைராவும் மட்டும் வசிக்கும் அந்த வீட்டை பராமரிப்பது கடினமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்திலே தன்னுடைய மகன் மிகுந்த மன உளைச்சலில் இருந்ததாகவும் குறிப்பாக வீட்டை விற்கும் யோசனை தொடர்பாக அதிக கோபத்துடன் காணப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக நடந்த ஒரு குறிப்பிட்ட உரையாடலையும் அவர் நினைவு கூர்ந்தார். மேலும் மொரைரா குடும்பத்தினரை தவிர வேறு யாரும் இந்த வீட்டின் உரிமையாளராக இருக்கக்கூடாது என்றும், ஒருவேளை தான் வீட்டை விற்றால் அதை எரித்து விடுவேன் என்று சொல்லி அவருடைய மகன் விரட்டியதாக சொல்லப்படுகிறது. மேலும் நான் உள்ளேயே இருப்பேன் என்று சொல்லியும் தன்னுடைய மகன் கூறியதாக அவர் நீதிமன்றத்திலே கூறினார். தொடர்ச்சியாக இது தொடர்பாக ஏற்பட்ட மன அழுத்தத்தினால் தான் மகன் கத்திக்குத்து தாக்குதலிலே ஈடுபட்டதாக அவருடைய தாயார் கண்ணீருடன் நீதிமன்றத்திலே தெரிவித்திருந்தார். இதேவேளை வருகின்ற திங்கட்கிழமை அன்று எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் மொரைராவின் தாயை குறுக்கு விசாரணை செய்ய இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் மனிடோபா மாகாணத்திலே 77 வயதான மூதாட்டி ஒருவர் சாலையோர சுவாச பரிசோதனையை தன்னுடைய நுரையீரல் பலவீனம் காரணமாக பூர்த்தி செய்ய முடியாததால் தனது சாரதி அனுமதி பத்திரத்தை அநியாயமாக இழந்ததாக கூறி மாகாண பொது காப்பீட்டு நிறுவனத்திற்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். இந்த சம்பவம் கடந்த மார்ச் மாதம் மனிடோபாவின் கிங்ஸ் பெஞ்ச் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட நீதிமன்ற மறு ஆய்வுக்கான விண்ணப்ப அறிவிப்பிலே விவரிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, சில்வர் சுனாமி அல்லது கிரே சுனாமி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சுனாமியை தற்போது கனடா எதிர்கொள்ள இருக்கின்றது. இது கடல் அலையிலிருந்து வரப்போவதில்லை. இது நீங்கள் சில வேளைகளில் அறிந்திருப்பீர்கள், பலர் அறியாமல் இருப்பீர்கள். பெரும் மக்கள் தொகை சவால் ஒன்றை கனடா எதிர்கொள்ள இருக்கின்றது. ஆனால் இது வயதான முதியவர்களினுடைய திடீர் அதிகரிப்பின் காரணமாக ஏற்படுகின்ற ஒரு சவாலாக இருக்க போகிறது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் 1946 மற்றும் 1964க்கு இடையிலே பிறந்த ஒரு தலைமுறையை பேபி பூமர்ஸ் என்று சொல்லி அழைக்கிறார்கள். இந்த தலைமுறையினர் மொத்தமாக முதிர் வயதை அடைந்து ஓய்வு பெறுவதற்கு உரிய காலம் தற்போது வந்திருக்கின்றது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு பிறந்த இந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்களில் 3ல் 2 பகுதியினர் தற்போது பணி ஓய்வு பெறும் வயதை எட்டியிருக்கின்றார்கள். கனடாவிலும் இதே நிலைதான் காணப்படுகிறது. எதிர்வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் இந்த தலைமுறையினைச் சேர்ந்த பணியாளர்கள் அனைவரும் முழுமையாக ஓய்வு பெற்று விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஏற்படும் முக்கிய பிரச்சனை என்னவென்றால், அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் பணி ஓய்வு பெறுகின்ற போது அந்த காலி இடங்களை நிரப்புவதற்கு தேவையான அளவு இளம் பணியாளர்கள் கனடாவில் இல்லை என்பதுதான் ஒரு நெருக்கடியான நிலையாக இருக்கின்றது. இதைவிடவும் மற்றொரு கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், கனடாவிலே பிறப்பு விகிதம் தொடர்ச்சியாக குறைந்து வருவதாகும். தற்போதைய சூழலிலே கனடிய இளைஞர்களின் வேலைவாய்ப்பு மற்றும் வீட்டு வசதிகளுக்கு போட்டி ஏற்படுவதாக கூறி புலம்பெயர்வை கட்டுப்படுத்துவதிலே கனடா கவனம் செலுத்தி வருகிறது. ஆனால் சில ஆண்டுகளில் பேபி பூமர் தலைமுறையினர் மொத்தமாக ஓய்வு பெற்ற பிறகு ஏற்படுகின்ற பாரிய பணியாளர் பற்றாக்குறையை ஈடுகட்ட போதுமான இளைஞர்கள் இல்லாத நிலையிலே கனடா என்ன மாதிரியான திட்டங்களை செயற்படுத்தப் போகிறது என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறதாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே அதிகரித்து வருகின்ற வாழ்க்கை செலவினங்களுக்கு மத்தியிலே தொழிலாளர்கள் மற்றும் வணிகங்களுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் 5 முக்கியமான மாகாணங்களின் குறைந்தபட்ச ஊதியம் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் அதிகரிக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஊதிய உயர்வுகள் ஒன்டாரியோ, மனிடோபா, சஸ்கட்சவன், நோவாஸ்கோசியா மற்றும் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட் ஆகிய மாகாணங்களில் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. மாகாணங்களின் பொதுவான நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையிலோ அல்லது சொந்த அணுகுமுறைகளிலோ இந்த ஊதிய உயர்வுகள் தீர்மானிக்கப்பட இருக்கின்றது. மாகாணங்களினுடைய புதிய குறைந்தபட்ச ஊதிய விவரங்களை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவை பொறுத்தவரையிலே ஒரு மணி நேரத்திற்கு 17.20 டாலர்ஸில் இருந்து அது 17.60 டாலர்ஸாக அதிகரிக்கப்படுகிறது. பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட்ஸை பொறுத்தவரையிலே அது 50 சதத்தினால் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது 16 டாலர்ஸில் இருந்து 16.5 டாலர்ஸாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நோவாஸ்கோசியாவை பொறுத்தவரையிலே ஒரு மணி நேரத்திற்கு 16.5 டாலர்ஸாக அது உயர்கிறது. இது இந்த ஆண்டிலே இரண்டாவது உயர்வாக இருக்கின்றது. கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று 15.2 டாலர்ஸில் இருந்தது 15.70 டாலர்ஸாக உயர்த்தப்பட்டது. இதன் மூலம் இந்த ஆண்டு மட்டும் 1.3 டாலர்ஸை அது அதிகரித்திருக்கின்றது. மனிடோபாவை பொறுத்தவரையிலே ஒரு மணி நேரத்திற்கு 15.8 டாலர்ஸில் இருந்து 16ஆக அது அதிகரிக்கப்பட இருக்கின்றது. அதாவது 20 சென்ட்ஸ் அதிகரிக்கப்பட இருக்கின்றது. சஸ்காட்செவனை பொறுத்தவரையிலே ஒரு மணி நேரத்திற்கு 15 டாலர்ஸில் இருந்து 15.35 டாலர்ஸினால் அது அதிகரிக்கப்படுகிறது. இந்த புதிய ஊதிய மாற்றங்களுக்கு ஏற்ப முதலாளிகள் தங்கள் ஊதிய பட்டியல் முறைகள், வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் வேலைவாய்ப்பு விளம்பரங்கள் போன்றவற்றை மாற்றியமைக்க வேண்டும் என்று பெனின்சுலா கனடா என்கின்ற மனித வள ஆலோசனை நிறுவனத்தினுடைய மூத்த ஆலோசகர் சார்லி ஹெக்ரோ தெரிவித்திருக்கின்றார். இதேபோல அல்பர்டாவை பொறுத்தவரையிலே எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறைந்தபட்ச ஊதியம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் டொரண்டோ மற்றும் வான்கூவர் போன்ற பெரிய நகரங்களில் வாழும் மக்களுக்கு வாழ்க்கை செலவு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. Canadian Centre for Policy Alternatives இந்த மாதம் வெளியிட்ட அறிக்கையின்படி ஒரு படுக்கை அறையை கொண்ட ஒரு அடுக்குமாடி குடியிருப்பிற்கு மலிவு விலையிலே வாடகையை செலுத்த ஒரு மணி நேரத்திற்கு சுமார் $37 சம்பாதிக்க வேண்டும். அதாவது ஆண்டுக்கு 78,000க்கும் அதிகமான டாலர்ஸ் வருமானமாக தேவைப்படுகிறது என்கின்ற ஒரு தகவலையும் வெளியிட்டிருந்தது அந்த அமையம். ஆகவே சிறிய அளவிலே இந்த பணத்தொகை அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் அது பொதுமக்களுக்கு போதுமானதாக இல்லை என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. நாளைய தினம் இன்னும் ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம். நன்றி.